பெட்டிக்காரனே, இப்ப எங்க வந்திருக்கேன் தெரியுமா?
எங்க?
வெள்ளையம்மாவோட அரண்மனைக்கு வந்திருக்கிறோம்.
ஆமா.
இது வரைக்கும் இந்த வெள்ளச்சாமி வேலி தாண்டி பழக்கம் இல்லை.
ஆமா.
முத முதல்ல வேலியை தாண்ட போறேன்.
சரி.
சேருதான் தாண்ட போறேன். முத முதல்ல இந்த வெள்ளமலை காட்டுல இந்த வெள்ளையமலை காத்தி பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இன்னைக்கு முத முதல்ல என் வெள்ளையமலை பார்க்க போறேன்.
ஒரு ஒரு
சரி, இருந்தாலும் பரவாயில்ல, என் வெள்ளையமலை பார்க்கணும். யாரும் அரண்மனையில, யாரும் அரண்மனையில
இளமிருந்த திருடான் யாரடா கூடா, இளமிருந்த திருடான் யாரடா கூடா, எத்தனை எட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, எத்தனை எட்டு காவலை மீறி எப்படி வந்தாயடா, எப்படி வந்தாயடா, டா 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 யாரா நீ டேய்?
திருநூறு நாளடி மயில் மலை ஏறடி,
யார் நீ முதல்ல எதுக்கு வந்த, ஏன் வந்த? என் அரண்மனைக்குள்ள திருட்டுத்தனமா திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ புகுந்த மாதிரி புகுந்ததும் இல்லாம என்னையவே வாடி போடிங்க கேக்குறிய.
என்ன போகுது?
உனக்கு உடம்புல எவ்வளவு கொழுப்பு இருந்தா, எவ்வளவு தெனாவட்டு இருந்தா என்னையவே வாடி போடிங்க கேப்ப. யார் நீ முதல்ல எதுக்கு வந்த, ஏன் வந்த அரண்மனைக்குள்ள சொல்லுங்க.
ஏமா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா நான் பாட்டுல வந்து செவனேன்னு நிக்கிறேன்.
ம்,
உன்னைய வந்தோடனே கட்டி பிடிச்சனா இல்ல முத்தம் கொடுத்தனா இல்ல அறுபது எடுத்து வெட்டதான் வந்தனா?
அப்படியா? அதை வேற செய்வீங்களா?
உன்னைய நான் என்ன பண்ணேன்?
திருடுத்தனமா திருட மாதிரி திறந்த வீட்டுக்குள்ள ஏதோ புகுந்த மாதிரி புகுந்து வந்தது இல்லாம இந்த வேலை வேற செய்வீங்களா? இங்க பாருங்க, வாடா போடான்னு கேக்குறேன்னா காரணம் இருக்குதுங்க.
என்ன காரணம்?
இவ்வளவு பெரிய அரண்மனையில இத்தனை கட்டுக்காவலை மீறி ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கிற இடத்துக்கு வந்தா எந்த பெண்ணா இருந்தாலும் மனசுல பயம் இருந்தாலும் தைரியத்தோட அதை வெளிக்காட்டிக்காம யாரா நீ, எதுக்குடா வந்த, டே ஏண்டா வந்த டே அப்படின்னு கேக்குறேன்னா அதுல ஒரு காரணம் இருக்குதுங்க.
சரி.
தன்மானத்தை காப்பாத்திக்காக வேண்டி ஒரு பெண் கேட்பா, இது வாஸ்தவம் தான். ஆனா ஏன் இடத்துக்கு இத்தனை கட்டுக்காவலை மீறி வந்தது இல்லாம என்னையவே வாடி போடின்னு கேக்குறீங்களே, எவ்வளவு திமிரு உங்களுக்கு சொல்லுங்க.
ஏமா என்னைய பார்த்தா திருட்டு மயமா தெரியுதா?
பாண்டிமுனி பாண்டிமுனி வர்றதுன்னா எல்லாம் எந்திரிங்க. பாண்டிமுனி கோயிலுக்கு போப்பா சீக்கிரம்.
பாண்டிமுனி கோயில்ல இருக்காரு, எல்லாம் தூங்குறவங்க கொஞ்சம் எந்திரிங்க. துண்ணூறு வாங்கிட்டு தான் போகணும். நாடகம் பார்க்கறது பெருசு இல்ல.
உன் நினைவு எடுத்தா கேட்குதா?
உங்களை பார்த்தா திருட மாதிரி தெரியலங்க. திருடனா இருந்தா
கோபி என்ன கோபி என்ன என்னைய பார்த்தா திருட மாதிரி தெரியுதா? திருட மாதிரி தெரியுதா?
திருடனா இருந்தா கையில வச்சிருக்க ஏதோ கத்திய வச்சு என்ன குத்திருக்கலாம், இல்ல சத்தம் போட்டு கூப்பாடு விட்டா பயந்து ஓடி இருக்கலாம்.
ஆமா.
இது எதுவுமே செய்யாம நின்னுகிட்டு இருக்கிறீங்கன்னா இருந்தா
திருடனா இருந்தா திருடனா இருந்தா யாருக்கு தெரியாம வந்திருப்பேன்.
ஆமா.
நான் வந்தவன என்ன சொன்னேன்?
என்ன சொன்னீங்க?
யாரும்மா அரண்மனையில அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
ம், ஆமா.
திருடனா இருந்தா எம்மா உன் வீட்டுல திருட வந்திருக்கு வாமா அரண்மனை விட்டு வாமான்னு சொல்லிட்டா வருவேன்.
ம், அதுதாங்க எனக்கும் புரியல.
ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்திருக்கேன்றது நல்லா புரியுது.
சரி,
ஆனா ஏன் எதுக்குன்னு தான் எனக்கு தெரியல.
என்னைய பார்த்தா உனக்கு யாரும் தெரியல?
உங்களை பார்த்தா எனக்கு யாரும் தெரியலங்க. இங்க பாருங்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க. எனக்கு அண்ணன்மார்கள் ஏழு பேர் இருக்கிறாங்க. வந்தாங்கன்னு வச்சுக்கோங்கவே, வெட்டி ஏழு கூறா போட்டுருவாங்க.
சரி,
உடம்புல உசுறு இருக்கும், ஆனா ஒண்ணுக்கும் ஒண்ணுத்துக்கு உதவாம பண்ணிடுவாங்கன்னு சொல்ல வந்தேன்.
ஏமா
அவ்வளவு மோசமான ஆளுங்க எங்க அண்ணன்மார்கள்.
உன் அண்ணன் தம்பி ஏழு பேர் வந்தாலும் சரி, இல்ல ஏழாயிரம் பேர் வந்தாலும் சரி, அதுக்கு பயப்படுற ஆள் நான் கிடையாது.
ஆஹ்
சரி,
ஆமா, ஒரு ஆள் மட்டும். அவர் ஒரு ஆள் மட்டும் சித்தப்பா.
அண்ணன் தம்பி ஏழு பேர் இருந்தாலும் சரி, இல்ல ஏழாயிரம் பேர் இருந்தாலும் சரி, அதுக்கு பயப்படுற ஆள் நான் கிடையாது.
ஆஹ்
யாரு? என்ன கோபி? என்ன கோபி? என்ன அடிபட்டாலும் பிடிபடாத ஆள் நானு. ஏதாச்சும் ஒரு வழியில தப்பிச்சு ஓடிடுவேன்.
இங்க பாருங்க, எப்படித்தான் இருந்தாலும் அடிபட்ட நாய் எப்படியும் அந்த அரண்மனையை விட்டு போகவே முடியாதுங்க. ஆமா, நீங்க யாருன்னே தெரியல, உங்க பேர் என்ன ஊர் என்னன்றத தெல்ல தெளிவா சொல்லி விட்டு அரண்மனையை விட்டு சீக்கிரமா ஓடி போயிருங்க சொல்லிட்டேன்.
என்ன யாரும் தானே கேக்குறேன்? வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, அஞ்சு வயசு அறியாத பருவத்தில் இருக்கும் பொழுது அந்த வெள்ளமலை காட்டுக்கு நான் வேட்டைக்கு வருவேன்.
சொல்லுங்க.
எந்த வெள்ளமலை காட்டுக்கு அந்த வெள்ளச்சாமி வேட்டைக்கு வரவனும் அந்த வெள்ளமலை காட்டுக்கு நீ வெள்ளாடு ஓட்டி வருவேன். அதெல்லாம் மறந்துட்டியா? என்ன யாரும் தெரியும்?
அதெல்லாம் எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லைங்க. சும்மா வீணா பேசிக்கிட்டு இருக்காம உங்க பேர் என்ன ஊர் என்னன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சீக்கிரமா போங்க அரண்மனையை விட்டு முதல்ல. ஆமா, இரவு நேரம் சின்னதா சத்தம் போட்டு கூப்பாடு போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன்மார்கள் ஏழு பேர் வந்தாங்கன்னா அவ்வளவுதான். அப்புறம் அவங்க உசுறு மிஞ்சாது. ஒழுங்கா நான் பொம்பளை பிள்ளைங்கிறக்காண்டி மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மான பிரச்சனை இல்ல, பொம்பளை பிள்ளைக்கு தானே மானக்கேடு.
ஆமா,
கண்டிப்பா.
ஆமா, அதனால இரவு நேரத்துல யாரும் வந்தான அரண்மனைக்கு அப்படின்னு ஏதோ பேச ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா, ஆளாள் கொண்டு பேச.
அதனால மெதுவா பேசி அனுப்பிச்சிடலாமேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். சொல்லிட்டு போயிருங்க.
ரகசியமா?
என்னை யாருன்னு தானே கேட்கிறேன்?
ஆமா
ஆமா,
யாருன்னு தானே கேட்கிறேன்?
சொல்லு.
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
அடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா,
நீ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
நீ ரொம்ப விவரமான வெள்ளையம்மா,
நீ வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா,
இந்த வெள்ளச்சாமி பார்த்ததுண்டா,
ஏ வீரக்கதை கேட்டதுண்டா,
ஏ வீர கதையே கேட்டதுண்டா,
நமக்கு ஒரு மயமரப்பா
நமக்கு ஒரு மகன் பிறப்பான்,
அடி நம்மளே சொல்லி வை,
அவனிடத்தில் சொல்லி வை,
அவன் புலியாக மாறிடுவான்,
அவன் புலியாக மாறிடுவான்,
இந்த பூலகத்தை ஆண்டிடுவான்,
இந்த பூலோகத்தை ஆண்டிடுவான்,
இந்த பூலகத்தை ஆண்டிடுவான்.
கல்லாட தேசத்தில கள்ளர்கள் பெற்றெடுத்த கருத்த கூடி வெள்ளச்சாமி
அல்லாத தேசத்தில கள்ளங்குடி பெற்றெடுத்த கள்ளங்குடி வெள்ளச்சாமி.
ஈச்சங்கட்டு மீச வச்சு வீரத்தை எடுத்து வச்சு வாரி கூடி பிறந்தவன்
அல்லாத தேசத்தில கள்ளங்குடி பெற்றெடுத்த கள்ளங்குடி வெள்ளச்சாமி.
இல்லையம்மா, இப்ப கூட என்ன யாரும் தெரியலையா?
என்னன்னு தெல்ல தெளிவா சொல்லுங்க. ஏதோ புரிஞ்சு புரியாத மாதிரி இருக்குது. முழுசா சொன்னா தானே எதா இருந்தாலும் தெரியும்.
ஆமாமா சொல்லு பாப்போம்.
ஆமா சொல்லுங்க.
இன்னம்மா என்ன யாரும் தெரியல? மறிக்குழுந்தே ஏ வெள்ளையம்மாவே, வெள்ளச்சாமி தெரியலையா? சொல்லு சொல்லு, சந்தச்சது நினைவில்லையா? கொஞ்சம் நில்லு. மறிக்குழுந்தே ஏ மல்லிகைப்பூவே, வெள்ளச்சாமி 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 தெரியலையா? சொல்லு சொல்லு, சந்தச்சது நினைவில்லையா? கொஞ்சம் நில்லு. வெள்ளமலை காட்டுக்குள்ள வெட்டைக்கு நான் வரும்போது வெள்ளாடு ஓட்டி நீங்க என்ன பார்க்க வரும்போது, வெள்ளமலை காட்டுக்குள்ள வெட்டைக்கு நான் வரும்போது வெள்ளாடு ஓட்டி நீங்க என்ன பார்க்க வரும்போது சந்தச்சது நினைவு இல்லையா? கொஞ்சம் கூட நினைவு வல்லையா? வெள்ளையம்மா, கொஞ்சம் கூட நினைவு வல்லையா? மறிக்கொழுந்தே ஏ வெள்ளையம்மாவே, வெள்ளச்சாமி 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 தெரியலையா? சொல்லு சொல்லு, சந்தச்சது நினைவில்லையா? கொஞ்சம் நில்லு. இப்ப கூடவா என்னை யாருன்னு கேட்கிற?
வெள்ளச்சாமி, உங்களை எனக்கு முன்பே தெரியும். எப்ப தெரியுமா? எங்கள் ஊர் முத்தாரம்மன் கோவில் சாத்திரை திருவிழாவிற்காக சிலம்பாட்டம் ஆட வந்தீங்கல்ல,
தெரியுதா இல்லையாப்பா சொல்றது?
சிலம்பாட்டம் ஆட வந்தீங்கல்ல,
ஆமா,
சரி,
அப்பவே நான் உங்களை மறைஞ்சிருந்து பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா?
இருந்தாலும் நீங்களும் என் மேல பாசம் வச்சிருக்கீங்களா ஆசை வச்சிருக்கீங்களான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி சின்ன சோதனை பண்ணி பார்த்தங்க, வேற ஒண்ணும் இல்லை. இருந்தாலும் என் வெள்ளச்சாமியான எனக்கு சந்தேகம் தாங்க இன்னமும் இருக்கு.
இன்னமும் கொஞ்சம் இருக்கா?
என்னம்மா சந்தேகமா?
ஆமா, ஏன் தெரியுமா?
ஏன்?
என் வெள்ளச்சாமியா இருந்தா சின்னஞ்சிறு வயசுல அஞ்சு வயசு அரியா பருவத்துல
என்னைக்குமே சந்தேகமா?
ஆ ஆ
அஞ்சு வயசு அரியா பருவத்துல நான் ஆசைப்பட்டு கேட்ட அனைத்து பொருளும் எனக்கு வாங்கி கொடுத்தாருங்க.
சரி சரி.
அதெல்லாம் ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருப்பாருன்னு நம்பிக்கையோட இருந்தேன்.
ஓ
ஆனா நீங்க பார்த்தா வீசின கை வெறுங்கையுமாலாம் வந்திருக்கீங்க வெள்ளச்சாமின்னு சொல்லிக்கிட்டு.
ஆமா, அது
ஆமா, வாங்கிட்டு வந்தீங்களா எனக்காக எதுவும்?
ஆமா, உனக்கு என்னென்ன பொன்பொருளை வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா?
சொல்லுப்பா சொல்லுப்பா.
என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
சின்ன வயசுல உனக்கு வாங்கிட்டு வந்த பொன்பொருள்லாம் சொல்லிட்டா நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்குவையா?
ஆமா.
ஏத்துக்கிறேங்க, சொல்லுங்க.
சொல்லட்டுமா? வண்ண முகத்துக்குத்தான் நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா. வண்ண முக முக வண்ண முக வண்ண முக வண்ண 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 முகத்துக்குத்தான் வெள்ளையம்மா, நான் வட்டப்பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா. காதோரம் காரோரம் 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 அதிக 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 காரோரம் வெள்ளையம்மா, நான் கருகமணி வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா. பின்னால் ஜனம் முடிக்கே வெள்ளையம்மா, நான் பட்டு வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா. பின்னால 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 முடிக்கே வெள்ளையம்மா, நான் பட்டு குண்ட வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா. வாழத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கைவளையல் வாங்கி வந்தேன் வெள்ளவம்மா. வாழத்தண்டு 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 வாழ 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 வாழத்தண்டு கைகளுக்கு வெள்ளையம்மா, நான் கைவளையல் வாங்கி வந்தேன் உள்ளவாமா. வெள்ளையம்மா, இன்னும் என்னென்ன வாங்கி வந்திருக்கு தெரியுமா?
என்னென்ன வாங்கிட்டு வந்தீங்க?
என்னென்ன தெரியுமா?
என்னென்ன?
மேனி வளவளக்கே வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா. உன் மேனி உன் மேனி வேணி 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 மலை உனக்கே வெள்ளையம்மா, நான் சவ்வாது வாங்கி வந்தே வெள்ளையம்மா. உனக்கு வாங்கிட்டு வந்த பொன்பொருள்லாம் சொல்லிட்டேன். இப்ப வாத நான் தான் வெள்ளச்சாமி ஏத்துக்கிறியா?
நீங்க தான் என் வெள்ளச்சாமின்னு ஏத்துக்கிறேங்க.
என்ன இவ்வளவு அசால்ட்டா சொல்லிட்டேன்?
ஆமா, என்ன திரும்பி சொல்லும் போது அப்புறம்
என்னங்க?
யாருமா
மாட்டேன்னு சொல்ல முடியும்.
ஆமா,
முன்னாடியே நான் தான் வெள்ளச்சாமின்னு உனக்கு தெரிஞ்சு நினைச்சேன்.
வெள்ளச்சாமின்னு எனக்கு எப்பவே தெரியுமுங்க. நீங்க சிலம்பாட்டம் ஆட வந்தீங்கல்ல, அப்பவே நான் உங்களை மறைஞ்சிருந்து
ஆ
அண்ணே கோபி அண்ணே, இந்த பொம்பளைங்களே இப்படிதானே
பாத்துட்டேன்.
ஆ
எப்போதுமே சுத்த விட்டு வடிக்க பாப்பாளுங்க.
ஆ
அப்படிலாம் இல்லைங்க, பாதிக்கப்படுறது என்னமோ பொம்பளை பிள்ளை தானே,
ஆ
ஏமா இருமா இரு, கோபி
அதனால
பார்க்கணும்ல.
அண்ணன் என்னமா சொல்றாரு.
என்ன
ஆ
பொன்பொருள்லாம் சொன்னேன்ல, வந்த வழியை பாத்துக்கிட்டே நின்னுக்கிட்டே இருந்தியா, ஓடி ஈடி போயிருவேணும்னு பயப்படுது.
அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பொம்பளைங்களே இப்படிதான் சுத்த விட்டு வெடிக்க பாப்பாளுங்க.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்துட்டா பரவாயில்ல, நான் தான் வெள்ளச்சாமி உனக்கு தெரியுமில்ல,
நீங்கதான் வெள்ளச்சாமின்னு நான் முழுசா நம்புறேங்க, நம்புறேங்க.
முழுசா நம்புறீங்கள. இன்னைக்கு பார்த்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, முத முதல்ல நம்ம பாத்துக்கிறோம். என் மேல உனக்கு கொஞ்சமாச்சும் ஆசை இருக்குதா?
என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க?
ஆமா.
நீங்க ஆம்பளை பட்டுன்னு வெளியில சொல்லிட்டீங்க,
ஆ
சரி
நான் பொம்பளை பிள்ளை இல்லையா, சட்டுன்னு எதையும் வெளியில சொல்லிட முடியாதுங்க.
ம் ஆ
நின்னு நிதானமா தான் சொல்ல முடியும். அதுக்காக உங்க மேல பாசம் இல்லைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
ஆமா.
சரி,
உங்க மேல அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறேங்க. எப்படி தெரியுமா?
எப்படிப்பட்ட பாசம்?
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? கண்ணுக்குள்ளே புகுந்து கதைகள் சொன்ன பின்னே எண்ணத்திலே நிறைந்தது இடம் பிடித்த பின்னே எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே, எந்த நன்னை தந்தை சம்மதித்த பின்னே அன்பின் தன்மையை அறிந்து கொண்ட பின்னே, ஓ என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நம் இருவரல்ல ஒருவர் இனி தெரியுமா? தெரியுமா? அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகமர்ந்து நாணத்தோடு குனிந்து கண்ணம் சிவக்க நீ இருக்க மஞ்ச கயிறு எடுத்துடன் கழுத்தில் முடிக்கும் இன்ப நாள் தெரியும் போது, ஆ என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நம் இருவரல்ல இனி தெரியுமா தெரியுமா? மணநாளை சூட்டி பல பேரும் வாழ்த்த வளையாடும் என் கையின் விரலில் தலையாளி பூட்டி புது பாதை காட்டி உறவாடும் திருநாளின் இரவு நீ. இளந்தென்ன காற்றும் மலர் காதல் பாட்டும் விளையாடும் அழகான அரங்கே சுவையூறும் பாலும் கனிச்சாரும் கொண்டு தனியே நீ வருகின்ற நிலையே. ஆஹா என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா?
அவ்வளவுதான் வெள்ளையம்மா, என் மேல எம்பிட்டு ஒரு பாசம், உன் மேல எம்பிட்டு ஒரு பாசம் தெரியுமா?
சொல்லுங்க.
எம்பிட்டு ஒரு பாசம் தெரியுமா?
என் மேல எவ்வளவு பாசம் இருக்குன்னு நீங்க எடுத்து சொன்னாதானே எனக்கு தெரியும்.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
அடி சூழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்துக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே. ஆ சூழ கொள்ளக்குள்ளே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழத்துக்குள்ளே என்ன வசியம் செஞ்சவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே.
பேசிக்கிட்டு என்னை தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர், அப்படியே மனச்சு நிற்பவரே. ஆ,
வெண்டைக்கா பெஞ்சு போல இருந்த என்ன சுண்டக்கா வத்தல போல ஆக்கினையே.
கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கண்ட கண்ட இடத்திலெல்லாம் கண்ணடிச்சு, கணக்காக கண்ணி வச்சு அமுக்கினிய, கணக்காக கண்ணி வச்சு அமுக்கினிய.
தேனா பேசி தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர், அப்படியே மலைச்சு நிற்பவரே.
சோழ கொல்லக்குள்ள என்ன சொக்க வச்சவள, அந்த வாழ தொப்புக்குள்ள என்ன வசியம் கண்ணால. முத்த ஒண்ணு கேட்கும் போது முழங்கினீங்க, சத்தம் கேட்க மென்னு சொல்லி சினுங்கினியே. முத்த ஒண்ணு கேட்கும் முழங்கினியே, சத்தம் கேட்க மென்னு சொல்லி சினுங்கினியே. சுத்தி சுத்தி வந்து என்ன சொல்ல புரிய, சுத்தி சுத்தி வந்து என்ன சொல்ல புரிய. இப்ப புத்தி கட்டு எந்தன் முன்னே நிற்கிறியே, இப்ப புத்தி கட்டு எந்தன் முன்னே நிற்கிறியே.
தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவரே, மானே என்று சொல்லி என்ன மயங்க வச்சவர், அப்படியே மலைச்சு நிற்பவரே.
இல்லையம்மா, இருவரும் இம்பிட்டு ஒரு ஆசை வச்சிருந்தாலும் இதுக்கு மேல் நம்ம இங்க இருந்தோம்னா உன் அண்ணன் தம்பி ஏழு பேரும், அண்ணே கோபி அண்ணே,
சொல்லுங்க. இருந்தாலும் இருந்த
ஆ ரெடி ரெடி.
உன் அண்ணன் தம்பி ஏழு பேரும் நம்மளை வந்து வெட்டி கொண்டுருவாங்க.
ஆமா
அதனால நம்ம இங்க இருந்தோம்னா உங்க அண்ணன் தம்பிக்கு தெரியாம எங்கேயாச்சும் ஓடி போயிருவோம்.
இருந்தப்பனா தெரிஞ்சா யாராவது சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்கவே, பார்த்த இடத்துல நம்மளை வெட்டி போட்டுருவாங்க.
ஆமா,
அதனால இங்க இல்லாம அரண்மனையில இருந்து வேற இடத்துக்கு போகணும். எங்க வரணும்னு மட்டும் சொல்லுங்க.
எங்க வர தெரியுமா?
இங்க வரணும்.
கருப்பாயை கட்டி வச்ச கல்லு கட்டு உருளைக்கு யாருக்கும் தெரியாம உங்க வீட்டுல உள்ள பொன்பொருள்லாம் அள்ளிக்கிட்டு யாருக்கும் தெரியாம வந்துருவியா?
அப்படியா? நீங்க சொன்ன மாதிரியே அந்த கருப்பாய் கட்டு வச்ச கல்லுக்கட்டு ஊரணி கருப்பாயி மண்டபம் அருகே இருக்கும் ஒத்த கல்லு பாலத்துக்கு தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு, நான் தண்ணிக்கு போறேன்னு சொல்லிட்டு தண்ணி குடத்தை எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்.
சரி,
ஆனா நீங்க தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம.
ஆ, எனக்கு அந்த பழக்கமே இல்லை.
அப்படியா? இருந்தாலும் எச்சரிக்கையா சொல்றேங்க, தண்ணி அடிச்சுட்டு படுத்துறாம அந்த ஒத்தக்கல்லு பாலத்திலே உட்காந்துருங்க.
ஆ, ஏமா
உங்களை தேடி நான் ஓடோடி வந்துடுறேங்க.
நீ வந்து மத்த நீ வந்து மட்டம் வந்த பத்தாது, உங்க வீட்டுல உள்ள பொன்பொருள்லாம் எடுத்துக்கிட்டு தான் வரணும்.
அப்படியா?
ஏன் தெரியுமா?
ஏன், எதுக்கு
ஏன்னா இருவரும் திருமணம் செஞ்சு சந்தோஷமா வாழணும்ல.
அதனால நம்ம கையில காசு வேணும்ல.
ஏது
அப்படியா?
என் கையில என்னைக்கு காசு இருந்து சொல்லி
அப்ப நீங்க வச்சு காப்பாத்த மாட்டீங்க. சரி, பொன் பொருள்லாம் அள்ளிட்டு வரேங்க.
ஆமா.
அந்த பொன் பொருள்லாம் முடிஞ்சு போகுது, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
பொன்பொருள்லாம் முடிஞ்சு போகட்டும். உன்னை ஊர் ஊருக்கு ஆட வச்சாது என்ன,
பாத்தியா, ஊர் ஊருக்கு நாடாடியாது நம்மளுக்கு
பத்தியா?
ஊர் ஊருக்கு
ஆ
உதவி.
கூத்தாட வச்சாவது நான் பொழைச்சுக்குவேன்.
ஆமா ஆமா, அப்படி பிளான்ல தான் இருப்பாரா இருக்கு.
அதான் அதான்.
சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே நான் வந்துடுறேன்.
வந்துருவீல?
வந்துடுறேங்க.
நம்ம இருவரும் எந்த எங்க சந்திக்கணும் தெரியுமா?
எங்க செல்லணும்?
ஒத்தகண்ணு வாழத்தீல ஊரடங்கு சாமத்து, ஒத்தகண்ணு வாழத்தீல ஊரடங்கு சாமத்தீல, ஒண்டியாக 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 சந்திப்போமாடி வெள்ளையம்மா, ஒண்டியாக சந்திப்போமாடி.
ஒத்த கல்லு பாலத்தில ஊரடங்கும் சாமத்தில, ஒத்த கல்லு பாலத்தில ஊரடங்கும் சாமத்தில, உன்னை நம்பி வரமாட்டேன் போய்யா, ஏன் சாமி தோற என் மனசு மதியாது போய்யா.
ஏன் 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 வர மாட்டேன், ஏன் வர மாட்டா?
இங்க பாருங்க, உசுறு குசுரா வளர்த்த அண்ணன்மார்களை விட்டுட்டு வர்றதே பெரிய விஷயம்.
ஏமா
அதுலயும் உங்களை நம்பி, இந்த குடிகாரனை நம்பி.
இப்பதானே சொன்னேன்,
ஏங்க, ஒத்த கல்லு பாலத்துக்கு ஒரு வயசு பொண்ணு கூப்பிட்டா தனியா போலாமாங்க?
எப்படி போலாம்?
என்னதான் இருந்தாலும் ஒரு வயசு பொண்ணு திருமணம் ஆகுறதுக்கு முன்னாடி ஒத்த கல்லு பாலம் ரொம்ப சின்ன இடம், ரொம்ப குறுகலான இடம், ஒரு ஆள் இருக்கக்கூடியதான இடமுங்க.
ஆ ஆமா
அந்த இடத்துக்குள்ள ரெண்டு பேரும் போய் இருக்கணும்னா எனக்கு அப்படி ஒண்ணும் சரியா படலைங்க.
ஆமா, எப்படிமா இருக்க முடியும்? இவங்கள நம்பி போயிடாதீங்க.
உன்னைய வந்து நான் ஏதாச்சும் பண்ணிடுவேன்னு பயப்படுறேன், அப்படித்தானே?
ஆமா.
உடம்பு மேல ஆசைப்பட்ட ஒரு நொடியில் தொட்டேருப்பேன், உடம்பு மேல ஆசைப்பட்ட ஒரு நொடியில் தொட்டேருப்பேன், மனசு மேல மனசு மேல மனசு மேல ஆசை வச்சேண்டி ஏ வெள்ளையம்மா, மனசரங்க மாட்டாயோ ஓடி.
மஞ்சத்தாளி தந்தீங்கன்னா மடியில தான் வந்துருவேன், மஞ்சத்தாளி தந்தீங்கன்னா மடியில தான் வந்துருவேன். உசுரா நினைச்சிருக்கையா என் சாமி தோற, ஒன்ன விட்டா வேற யாரையா?
ஆஹா, அடி ஒத்த கண்ணு பழந்தேடி பழந்தேடி கண்ணு நாடிடுவ ரெண்டு பேரோ வெள்ளையம்மா.
ஒத்த பாலம் தேடி பாலம் தேடி நாம ஓடி போவ ரெண்டு பேரும் வெள்ளச்சாமி.
வெள்ளையம்மா, இந்த ஒத்த கண்ணு பாலத்துல இருக்கிறது யாரோ ஒருத்தன் பார்த்துட்டேன்.
கூறுங்கள்.
அது யாரு?
யாரு யாருங்க?
யாரு? உங்க அரண்மனையில உப்பு போடுற உப்பு செட்டியார் நம்மளை பார்த்துட்டேன்.
ஆமா, உப்பு சட்டி பார்த்துட்டானே
அவன் பார்த்து உங்க அண்ணன் தம்பி ஏழு பத்துட்ட சொல்லி நம்மளை வெட்ட வர்றதுக்குள்ள நம்ம எங்க போனோம் தெரியுமா?
சொல்லி விட்டு வர்றதுக்குள்ள எங்க போகணும் சொல்லுங்க பாருங்க.
அதை பார்த்தாயா, புத்தங்குடி மேடு ஓரணதிக்கரை சங்கம் ஒரு நிறுவனத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி ஆலயம் தெரிகிறதா?
பாண்டிமுனி தெய்வம் தெரிகிறது.
அந்த பாண்டிமுனி ஆலயத்திற்கு சென்று இருவரும் அடைக்கலம் கேட்போமா?
சென்று அடைக்கலம் கேட்போம் கேட்போம் சுவாமி.
போமா.
வாருங்கள் வாருங்கள், போகலாம்.
அடி பாண்டிமுனி கோவிலுக்கு போவோம் அம்மா, போவோம் அம்மா, போவோம் அம்மா, போவோம் அம்மா.
போவோம் ஐயா.
நம்ம இருவருமே அடைக்கலம் கேட்போம் அம்மா, கேட்போம் அம்மா.
பாண்டிமுனி கோவிலுக்கு போவோம் ஐயா, போவோம் ஐயா, போவோம் ஐயா, போவோம் ஐயா, இருவருமே அடைக்கலம் கேட்போம் ஐயா, கேட்போம் ஐயா.
ஆயவர ஆயவர மனதில் அண்ணே மனதில் அண்ணே மனதில் அண்ணே மனதில் அண்ணே நம்ம இருவருமே அடைக்கலம் எப்போமம்மா எப்போமம்மா.
மாயவனே அம்மம்மா தேடியல்லோ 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 ஐயா தேடியல்லோ, நம்ம இருவருமே சென்றிடுவோம் வெள்ளச்சாமி வெள்ளச்சாமி
அந்த மீனாட்சி மீனாட்சி கோவில் தேடி கோவில் தேடி கோவில் தேடி அம்மா கோவில் தேடி நம்ம இருவருமே இருவரும் போயிடுவோம் போயிடுவோம்.
கோவில் தேடி
வெள்ளையம்மா அத வார்த்தாயா உத்தங்குடி மேடு போர்நதிக்கரை சங்கமர் கிராமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய மதுரை பாண்டிமுனி ஆலயத்திற்கு வந்துட்டோம்.
சுவாமி பாருங்கள், பாண்டிமணி கோயில் வந்துட்டோம்.
இருவரும் அடைக்கலம் கேப்பமா?
எப்பவுமே.
தயவு செய்து பாண்டிமுனி தீபந்தம் சுத்தி ஆடி வரக்கூடிய நேரம், பாண்டிமுனி வரக்கூடிய நேரத்துல இந்த வேளையிலே பாண்டிமுனி கை முகத்துல மலிக்கிறது ரொம்ப நல்லது. ஆனா ஒரு குடும்பத்துல காத்து கருப்பு ஏவல் வெள்ளி சோனியம் அத்து வழி பத்து வழி எதா இருந்தாலும் அரண்டு ஓடிடும். அதனால தயவு செய்து அப்படியே எழுப்பிடு எழுப்பிடுங்க அப்படி எல்லாத்தையும்.